மற்றும் ஒரு அண்மை செய்தி. நெல்லையில் தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு மாணவர் மீது சக மாணவர் தாக்குதல் நடத்தியதன் எதிரொலி அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சுழற்சி முறையில் புத்தக பைகளில் சோதனை மேற்கொள்ள மாவட்ட கல்வி அதிகாரி உத்தரவிட்டிருந்தார். விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், விவரங்கள் என்ன?
நிச்சயமாக நேற்று ரோஸ்மேரி மெட்ரிக் பள்ளியில் மாணவன் புத்தக பையில் அரிவாளை கொண்டு வந்து சக மாணவனை பென்சில் பிரச்சனைக்காக வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது, பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் பாளையங்கோட்டை ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று காலை பள்ளிக்கு வந்த அனைத்து மாணவர்களின் புத்தக பைகளும் சோதனையிடப்பட்டது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள அந்த தனியார் பள்ளியான ரோஸ்மேரி மெட்ரிக் பள்ளியில் நேற்று காலை நடைபெற்ற சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மாணவர்கள் பொதுவாகவே அரிவாளை கொண்டு வரும் பல்வேறு சம்பவங்களும் நடந்திருக்கிறது. இது தொடர்பாக கண்காணிப்பாளர், திருநெல்வேலி மாநகர காவல்துறை ஆணையாளர், திருநெல்வேலி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அடங்கிய கூட்டுக்குழுவினர் ஏற்கனவே இது குறித்து பேசி தற்பொழுது ரேண்டம் சுழற்சி முறையில அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் புத்தக பைகளில் சோதனையிடும் பழக்கம் தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று காலை அந்த நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்த நிலையில் தனியார் பள்ளிகளிலும் சோதனை நடத்த வேண்டும் என்று முதன்மை கல்வி அலுவலர் நேற்று உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் நெல்லை மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளிகளிலும் சோதனையானது நடத்தப்படுகிறது. இனி மாணவர்களின் பைகளை சோதனை செய்யவும் நேற்று உத்தரவிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே அரசு பள்ளிகளில் சோதனை செய்யப்பட்டு வரும் நிலையில் தனியார் பள்ளிகளிலும் இன்று காலை சோதனை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் ரோஸ்மேரி, அதாவது சம்பவம் நடந்த அந்த ரோஸ்மேரி மெட்ரிக் பள்ளியிலும் இன்று காலை பள்ளிக்கு வந்த அனைத்து மாணவர்களின் புத்தக பைகளும் சோதனையிடப்பட்டது. அதில் அரிவாள்கள், கத்தி, ஏதேனும் அபாயகரமான கருவிகள் இருக்கிறதா என்று சோதனையிடப்பட்ட பிறகே மாணவர்கள் வகுப்பறைக்குள் அனுமதிக்கப்பட்டார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.